திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோசுவா ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஏழாம் தரம் ஆசாரியர் எக்காளங்களை ஊதுகையில் யோசுவா ஜனங்களை நோக்கி, ஆர்ப்பரியுங்கள், பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பெற்றுக்கொள்வதற்கு முன்பே விசுவாசிப்போம் என்பதே. கர்த்தருடைய தூதன் யோசுவாவுக்கு தரிசனமாகி, நான் உனக்கு எரிகோ பட்டணத்தை ஒப்பு கொடுத்து விட்டேன் என்றார். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து கொண்டு ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள். ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளில் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போது நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார். இன்னும் எரிகோவின் மதில் சுவர் இடிந்து விழவில்லை. ஆனால் யோசுவா விசுவாசத்தின் வார்த்தைகளையே ஜனங்களிடத்தில் பேசினான். பிரியமானவர்களே, இந்த வருடத்தின் பதினொன்னாவது மாதத்தில் முதலாம் தேதியில் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை அற்புதமாகவே நடத்தியிருக்கிறார். ஆனாலும் இன்னும் தடை சுவர்கள் நம்மை சுற்றிலும் இருக்கின்றன. அசாத்தியமான சூழ்நிலை நமக்கு முன்பாக இன்னமும் இருக்கக்கூடும். நமக்கு எதிராக இருக்கும் எல்லா தடை சுவர்களையும் கர்த்தர் உடைத்து போட்டு விடுவார் என்ற விசுவாசத்துடன் நாம் சுதந்திரித்து விட்டோம் என்ற விசுவாசத்தின் உறுதியான வார்த்தைகளையே நாம் சொல்லும்போது அற்புதங்கள் நிச்சயமாகவே நடக்கும். விசுவாசத்துடன் அற்புதங்களை எதிர்நோக்கி காத்திருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நாங்கள் விசுவாசத்துடன் அறிக்கை செய்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடரும்படி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.